இன்றைய தியானத்திற்காக நீதிமொழிகள் இருபத்தெட்டு இருபத்தெட்டை நம்ம தியானிக்க போகிறோம். துன்மார்க்கர் எழும்பும்போது மனுஷர் மறைந்து கொள்ளுகிறார்கள், அவர்கள் அழியும் போதோ நீதிமான்கள் பெருகுகிறார்கள். இன்னொரு வசனத்தையும் நம்ம சேர்த்து பார்க்கணும். நீதிமொழிகள் இருபத்தெட்டு பன்னெண்டுல, நீதிமான்கள் களி கூறும்போது மகா கொண்டாட்டம் உண்டாகும், துன்மார்க்கர் எழும்பும் போதோ மனுஷர் மறைந்து கொள்ளுகிறார்கள். இந்த இருபத்தெட்டு இருபத்தெட்டையும் இருபத்தெட்டு பன்னெண்டையும் ஒரே கருத்தாக தான் நாம் இங்கே பார்க்க முடிகிறது. இங்கே மறுபடியும் சொல்லப்பட்டிருக்கிற துன்மார்க்கர் என்கிறதான பதத்தில் அவங்க கையில் அதிகாரம் வரும்போது அநேகருக்கு வேதனைகள் உண்டாகுமா. இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிற கால சூழ்நிலைகள், அரசியல் மாற்றங்கள், இவைகளெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த வசனம் சரியா நிறைவேறதை நம்ம பார்க்கலாம். துன்மார்க்கர் கையில அதிகாரம் வரும்போது அநேகருக்கு வேதனைகள் உண்டாகும். அடுத்தது, ஞானவான்கள் துன்மார்க்கர் மூலமாய் வரும் வேதனைகளை சகித்து கொள்ளாமல் மறைந்து கொள்வார்கள். மூன்றாவதாக, பொது வாழ்க்கையில் ஈடுபட மாட்டார்கள். நான்காவதாக, துன்மார்க்கருக்கு பணிபுரிய விரும்ப மாட்டார்கள். துன்மார்க்கர் எழும்பும் போது ஐஸ்வர்யவான்களும் அவர்களை விட்டு விலகி போய்விடுகிறார்கள். இதனால தேசத்தில் வியாபாரம் குறைந்து போகிறது, தொழில் வளர்ச்சி பெறாமல் போகிறது. துன்மார்க்கன் தனக்கு கீழ் பணிபுரிகிற வேலையாளின் நன்மையை ஒரு நாளும் விசாரிக்க மாட்டான். துன்மார்க்கர் மூலமாக தங்களுடைய ஐஸ்வர்யத்திற்கு ஆபத்து வருமோ என்று பயந்து ஐஸ்வர்யவான்களும் ஓடி ஒளிந்து கொள்ளுகிறார்கள். நல்லவர்கள் மறைவாகவே இருப்பார்கள், யாருக்கும் நன்மை செய்ய முன்வர மாட்டார்கள். பிறருக்கு உதவி செய்வதனால் தங்களுக்கு உபத்திரவம் ஆபத்து வந்துவிடுமோ என்று பயந்து அமைதியாகவே இருந்து விடுவார்கள். துன்மார்க்கருடைய அதிகாரம் அவர்களை விட்டு நீங்கி போக வேண்டும். துன்மார்க்கர் அழியும் போது நீதிமான்கள் பெருகுகிறார்கள். தேசத்திலே துன்மார்க்கம் குறையும் போதுதான் நல்லவர்கள் எழும்புவார்கள், நற்கிரியைகளை செய்வார்கள், நல்வார்த்தைகளை பேசுவார்கள், நல்ல புத்திமதிகளை சொல்லுவார்கள். தேசத்தில் துன்மார்க்கம் குறைந்து நீதி அதிகரிக்கும் போது வியாபாரம் பெருகும், தொழில் வளர்ச்சி பெறும், சகலமும் ஒழுங்காயும் கிரமமாயும் நடைபெறும். தேசத்தில் அனைத்து ஜனங்களும் சமாதானமாய் வாழ்வார்கள். இதற்காக ஜெபிப்போம். God bless you.